ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இந்த வருஷம் தான் விநாயகர் சதுர்த்தி நாங்கள் கொஞ்சம் கொண்டாடுறோம். அது ரொம்ப சிறப்பாக இல்லை, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுறோம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
ஆமா வாங்க. சுண்டல் நைட்டே ஊற வச்சாச்சுங்க.
கருப்பு கொண்ட கடலை.
ஆமா, எங்க வீட்டுல கொண்டக்கடலை அதிகமா யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் சாப்பிட மாட்டேன். அதனால கொஞ்சமா 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன் மாமா. அதுலயே பாதி ஊற வச்சுக்கிட்டாங்க. அலசிட்டு வேக வைக்க போறோம்.
வந்து காலையில மிச்சர் பசிக்குன்னு சொன்னான்னா அவனுக்கு மிச்சர் போட்டு கொடுத்தான். அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் ஒரு மூலையில்.
கொண்டக்கடலை அலசி அதுல கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கணுங்க.
அடுத்தது என்ன? காலையில் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள் எப்படி கிடக்குன்னு எல்லாம்.
ஆமா,
தண்ணி ஊத்துட்டா.
உப்பு போட்டு வேக வைக்கணுங்க. உங்களுக்கே தெரியும், சும்மா சொல்றேன் நான். அடுத்து கொழுக்கட்டை சுடுறதுக்கு கடலப்பருப்பு ஊற வச்சிருக்கோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ என்னமோ அப்படியே ஒரு மாதிரி சின்ன வயசில் சாப்பிட்டது. எங்கள் ஊரில் நாங்கள் பூசண இலை பிச்சு தான் வந்து கொழுக்கட்டை சுடுவோம்.
ஆமா, இப்போ அந்த பூசண இலை வாங்கிட்டோம்.
எனக்கு அது செஞ்சால் தான் பிடிக்கும். நான் அந்த இதெல்லாம் அச்சுலாம் வைக்க மாட்டோம், இருந்தாலும் கொடுத்தாங்க, யூஸ் பண்ண மாட்டோம்.
கடையில ஃப்ரீயாங்க மாவு வாங்கணும்.
ஆமாம்.
கடைசியில அதுல வரவே வராது, கொழுக்கட்டை அச்சில வராதுங்க. அது நம்ம காசு போட்டு பெருசா வாங்கினாதான் வரும். இந்த கடையில கொடுக்கறத வரவே வராதுங்க. இப்ப இந்த கடலப்பருப்பை வேக வச்சு எடுக்க போறோங்க. இதுலயும் லைட்டா உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். கடலப்பருப்பு வேக வச்சாச்சுங்க. இப்ப அதுலயும் லைட்டா உப்பு போட்டுக்கணும்.
அவ்வளோதான். காலையில பசி தாங்க முடியல, அதனால் போயிட்டு அக்கா கடையில் 30 ரூபா இட்லி வாங்கிட்டு வந்தேன். ஒரு இட்லி 2000 ரூபா தான். 12 இட்லி 3 பேரும் சாப்பிட்ருவோம்.
அக்கா கடை.
இங்கே பன்னீர் அக்கான்னு ஒரு கடை.
ஆஹா,
ஐயோ,
இன்னும் நான் சமைக்கலைங்க. இப்பதான் குளிச்சு கிழிச்சிட்டு தண்ணி.
அடுத்து வெள்ளத்தை சாப்பிட்டு கிப்பிட்டு வெள்ளத்தை வந்து அவளுக்கு எல்லாம் ஒன்று ரெடி பண்ணி தரணும்.
ஆமாங்க, வெல்லம் சேர்த்தணும்.
அவ்வளோதான். உட்காருப்பா.
இப்பதாங்க குளிச்சு கிழிச்சிட்டு வீடெல்லாம் கழுவிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தோமா, அதனால சோறு ஆக்கலை, இனிமே தான் ஆக்கணும்.
அப்படியே ஊட்டி விட்றேன் வாங்க. இந்த சட்னி சட்னி எப்படி இருக்குப்பா? சட்னி எப்படி இருக்கு பார்த்தா நல்லா இருக்கப்பா.
இட்லி தான் கல்லு லைட்டா.
அது ஒரு ஒரு நேரம் அப்படி இருக்கும். கடையில் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
எனக்கு
என்ன வேணும் உனக்கு?
சாமிக்கு எச்சி பண்ணக்கூடாது, எச்சி பண்ணக்கூடாது.
இதை படிச்சுட்டு சாப்பிடலாம்.
பாருங்களேன், இவங்க தொல்லை தாங்க முடியாது. இவங்களாலதான் எங்க சீட்டி உடஞ்ச காரணமே. ஐயோ, டம்மு டும்மு டம்மு டும்முன்னு குரங்குங்க. அங்க பாருங்க, அதே பாருங்க.
டம்முன்னு இப்போ குதிக்க போதும் செவுத்துல. சீட்டு உடஞ்சிருமோ என்னமோ தெரியல. அவ்வளோதாங்க, வெல்லம் சேர்த்திட்டு இருக்கேன். கொண்டைக்காய் இது கடலப்பருப்பும் வெந்துருச்சு, ஆற வச்சிருக்கேன். அப்புறம் கொண்டக்கடலையும் வெந்துருச்சுங்க, ஆற வச்சிருக்கேன்.
கொண்டக்கடலை
தாளிக்க வேண்டியதான், தாளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு.
இப்போ கொழுக்கட்டைக்கு வெல்லம் செத்திட்டு இருக்கா.
ஆமாங்க, போய் இலை பிச்சுட்டு வரணும். பூசண இலை எங்கள் தோட்டத்துலேயே இருக்குது. அவ்வளோதாங்க, இலை பிச்சுட்டு வந்து அலசுறாங்க.
அவ்வளோதான், அலசியாச்சு. போய் கொழுக்கட்டை ரெடி பண்ணு.
கடலப்பருப்பு ஆறிடுச்சுங்க. இப்போ லேசாக மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது சும்மா லாகு தான், ஆனால் நான் சமையல் குறிப்பையும் சேர்த்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்பா இந்த பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது.
அடுத்து என்ன பண்ணுறடி?
ஒரு குண்டானில் கொட்டி வச்சாச்சுங்க. இப்போ வந்து இங்கே பாருங்க, கடலப்பருப்பு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ வெல்லம் செஞ்சு வச்சிருக்கோம்ல, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நாங்கள் வந்து எப்பவுமே நான் சொல்கிறது தான், இருக்கிறத வச்சு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி செய்வேன். தேங்காய் இல்லை, அதனால வெல்லமும் கடலப்பருப்பு மட்டும் போட்டு செய்கிறேன். அப்புறம் சில பேர் எள்ளு கொழுக்கட்டை என்னென்னமோ செய்வாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால நமக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி என்ன சொல்றது, விநாயகர் செஞ்சதே கிடையாது.
ஆமாம், எந்த வருஷமும் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் செய்ய மாட்டோம்.
ஒரு சுண்டல் கூட விதைக்க மாட்டோம், அந்த அளவுக்கு தான் நிலைமை இருந்துச்சு.
ஆமாம், எந்திரிப்போம், தண்ணி குடிப்போம், வீட்டு வேலை செஞ்சுட்டு எப்போ போல படுத்து தூங்குவோம்.
ஆமா, எப்பவும் போலதான் நாள் ஓடும். அன்னைக்கும் நான் ஒரு என்ன சொல்றது, புது ட்ரெஸ் இது எதுவுமே இல்லை. சிவாவுக்குமே அப்படிதான் நார்மலா இருக்கும். இப்ப ஏன் போடுறோம் அப்படிங்கறதுனால, ஏன் போடுறோம்னா இப்ப வந்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அதுவும் இல்லாம ஒருத்தவங்க சொன்னாங்க, இது போல நீங்க ஒரு டைம் கூட உங்க வீட்டுல சாமி விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பா வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால அவங்க சொன்னதுனாலதான் நாங்க இது கூட செய்யறோம். இல்லைன்னா நாங்க சிம்பிளா சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வீடியோ போட்டிருப்போம். என்ன நைட்டியோட இருக்கிறான்னு சொல்லி பார்க்காம விட்டுறாதீங்க. இதுக்கப்புறம் தான் சாரிலாம் கட்டணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
ஆமாம், ரெடி ஆகணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் ரெடி ஆகிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு சாப்பிட்ணும்.
ஆமாங்க, ஆமா. இப்போ வந்து பூசண இலை எடுத்துக்கிட்டு இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தொட்டு தடவிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து அரிசி மாவு கடையிலேயே இப்போல்லாம் விற்கிது, அதுக்கு முன்னாடியே அரைக்கணும். இப்போல்லாம் கடையிலேயே இருக்கு. அழகாக இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு இந்த இலையில வச்சு அழகாக தட்டையாக பண்ணிக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேங்க.
சாமி வருது, சாமி வருது.
வழியே விடுங்கடாவா.
பாட்டு பாடுறோம். அடுத்தது பாருங்க, இந்த கடலப்பருப்பு பிசைஞ்சு வச்சிருக்கோம்ல வெல்லத்து கூட சேர்த்து அதை ஒரு உருண்டை பிடிச்சி இதில் இப்படி வச்சு இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணணும்.
ஐயோ, ஆங்கில வார்த்தை பயன்படுத்தாதீங்க.
இப்படி மூடணுங்க. ஆங்கிலம் ஏதோ வர்றதை டக்குன்னு அடிச்சு விட்றோம், அதுக்கெல்லாம் திருத்த முடியுமா?
ஏய்,
இது மாதிரி க்ளோஸ் பண்ணி இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி இப்போ வந்து இட்லி குண்டான்ல தண்ணி ஊற்றி இட்லி சுடுறதுக்கு தண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சு இது போல் ஒரு கொத்து மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
இலையில ரெடி பண்ணி வச்சோம்.
இப்போ இதெல்லாம் எடுத்து இதில் அடுக்கிக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க. இதுக்கு முன்னாடிலாம் எங்கள் அம்மா தான் செய்வாங்க.
பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்கேன், எங்கள் பாட்டிலாம் செய்யும்போது நான் பார்த்துருக்கேன். பாருங்க, இப்போ அடுக்கியாச்சு. இதை இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க.
வேக வைக்க வேண்டியதான்.
ஆமாம், வேக வைக்க வேண்டியதான்.
தடுமாறாதடி.
அவ்வளோதாங்க.
ம் படுத்து
இப்போ வந்து நம்ம சுண்டல் தாளிக்க ஆரம்பிக்கலாங்க. இருங்க, வர மிளகாலாம் கிள்ளிட்டு இருக்கேன். வெங்காயம், வர மிளகா, கடுகு, கருவேப்பிலை இல்லைங்க, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியே செஞ்சிடலான்னு. அடுப்பத்தான் வச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கிட்டு வர மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம், கருவேப்பிலை இல்லை. என்ன இப்படி கொண்டை போட்டுட்டு அசிங்கமா நினைச்சிடாதீங்க. இனிமே தான் தலைலாம் சீவணும். சாமி சீவிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும். இந்த வேலை அடுப்பு வேலை முடிச்சுட்டா ஒரு இது விட்டுது, அதனால திரும்ப அடுப்பு கிட்ட வந்து கச கசன்னு இருக்கும் தலை சீவி போட்டா. அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு போட்டுக்கலாம்னு இருக்கேன். தாளிச்சுட்டு சுண்டலை கொட்டி அடுப்பை நிறுத்திக்கலாம். இப்போ வந்து சுண்டலை கொட்டிக்கலாம்.
எப்பவும் அப்படியே அவ்வளோதாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு அப்படியே இந்த கொண்டக்கடலை கொட்டி கிண்டி வச்சிட வேண்டியதான். அதானே? அவ்வளோதான்.
வாங்கிட்டியா?
விநாயகர் அழகா இருக்கு.
ஆமாம். டக்கு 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 டக்கு. எவ்வளோக்கு வாங்கினேன்?
30 ரூபாயா?
இல்லைண்ணா வேணாண்ணா. வா.
இங்கேயும் விநாயகர் பாருங்க, பெருசா இருக்கு, குட்டியா இருக்கு.
ஆனால் எதுவும் வாங்கலை, விலைய மட்டும் கேட்குறான். வா போலாம்.
கல்லையா? அதை எடுத்துட்டு போடி.
ஏய், அப்ப நான் ஒன்று பேசுவேன். சாமி சூடுமா?
கோவப்படாதப்பா, அப்பா
ஓ,
கோவப்படாதடி.
இல்லைமா சூடு.
வைக்கிறேன்.
சாமி நல்லா படிக்கணும்.
ஆமாம், அதுக்குள்ளே ஒரு சாமியை ரெடி பண்ணிட்டான் பாருங்க.
ஆமா.
இந்தாம்மா, வைமா. சூடு சாமி சூடு.
சாமிக்கு சூடு வைக்கணுமா?
வை. நல்லா தொட்டுக்கும் பாபா.
நல்லா தொட்டு கும்பிடுறியா?
ஆ ஆ, தூக்கிட்டு போதாமா? தூக்கிட்டு போக முடியாது.
அந்த உப்பில் வைக்கல, அது சும்மா நோயே. எங்கள் வீட்டில் செல்வம் சேருன்னு சொல்லி அதை நான் வச்சேங்க ஒரு வீடியோவில் பார்த்துட்டு. கடைசியில் செல்வம் என் கூட பேச விட மாட்டேங்கிறான். எங்கள் தெருவில் தான் இருக்கான்.
மாவு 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 மாவு.
எடுத்து வையே.
இதுதாங்க எங்களுடைய சாமி ரூம். இவ்வளோதான், மேலே வைக்க முடியாது இல்லையா, அதனால இங்க.
அதனால் கீழே வச்சு படைக்கிறோம்.
ஆமா
அதனால தான் அந்த பீரோ போட்டிருக்கோம். சாமி ரூம் மாதிரி தடுக்கிறதுக்காக பீரோ அங்கே வச்சோம்.
ஆமா, சாமி ரூமா தடுக்கு. முன்னெல்லாம் பிளைனா அப்படியே நீட்டுக்கும் இருக்கும். இப்பதான் பீரோ வந்ததுக்கு அப்புறம் தாங்க தடுக்கும்.
பீச்சு வந்துடாமா? வந்துல.
அவ்வளோதான், கீழே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஃப்ரெஷ்ஷான தண்ணிங்க, எச்சிப்படாத தண்ணி.
எச்சு படானா நாங்கள் அதை யூஸ் பண்ணல, தனியாக வச்சுருந்தா அதை அவங்க வித்தியாசமாக சொல்கிறேன்.
ஆமா.
ஓ, அடுத்தது என்ன உலையே?
அடுத்தது விளக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டியதான்.
சாமி நல்லா பிடிக்கணும்.
வேண்டிக்கோ சிவா, சாமி நல்லா படிக்கணும், நல்ல கேரக்டர் கொடு, நல்லா படித்து நான் பெரிய ஆளாகணும். எங்கள் அம்மா அப்பா படிக்கல அதிகமாக, நானாவது படித்து.
அந்த கஷ்டத்தை எது? நான் கீழே சூடு வைக்கிறேன்.
ஆ ஆ சரி, அப்பா சூடம் கொடுத்து ஆமாம்மா.
கதுக்கு சூடு வைக்கிறேன்.
சிவா கல்லுலாம் எட்டக்க எடுத்து போடு. இப்படி கீழே காட்டுறேன். சிவா
சிவா வாப்பா, சிவா சிவா சாமி கும்பிடு வா.
சாமி கும்பிடுமா. ம், நம்ம கேமராவுக்கு போட்டு கீழே வை மாமா, கீழேயும் காமிச்சிரு, காமி.
வச்சேன். நீர் மாற்றணுமா?
ம், இப்படி 3 டைமு, இப்படி 3 டைம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாற்றிட்டேன், அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான்.
வத்தி கொளுத்தலைங்க. ஏன் கொளுத்தலைன்னா என் ஹஸ்பண்டுக்கு ஒத்துக்காது. நாங்கள் அதனால எப்போவுமே கொளுத்த மாட்டோம்.
ஆமாம், காலையிலே கொடூரமாக தும்பல் வந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு இருக்கோம். சிவா நல்லா இருக்காப்பா? இங்கே சொல்லுப்பா.
ஒரு கஷ்டம் நல்ல.
நல்லா இருக்கு.